ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான லோ பட்ஜெட்டில் மெயின் ரோட்டின் பக்கத்தில் இருக்கும் வீட்டை பார்க்கிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம், வெள்ளமடத்திலிருந்து லாயம் விலக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு அழகான வீட்டை சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மெயின் ரோட்டை ஒட்டி இருக்கும் வீடு 3.5 சென்ட் பரப்பளவில் ரெண்டு கடையும் 1000 ஸ்கொயர் மீட்டர் வீடும் வந்திருக்கு. வீட்டிற்கு முன்னாடி மூணு கார் நிற்பாட்டுவதற்கான இட வசதியுடன் கார் செட்டு இருக்குது. 1000 ஸ்கொயர் மீட்டரில் இருக்கும் வீட்டில் ரெண்டு bedroom, hall, kitchen, attach bathroom எல்லா வசதியுடன் வீட்டை கட்டியிருக்கு. இந்த வீடு வந்து ஓன் பர்பஸ்க்காக கட்டின வீடு. வீடு கட்டி 1.75 வருஷம் ஆகுது. நல்ல தரமாக சொந்தமாக யூஸ் பண்ண கட்டின வீடு தான். ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க, பெயிண்ட் அடிக்கலை. அதாவது 1.75 வருஷமான புது வீடு தான். வீடு வந்து கிழக்கு முகம் பார்த்த வீடு, அப்ரூவல் வீடு தான். வீட்டிற்கு லோன் எடுக்கணும் என்னாலும் லோன் எடுக்கலாம். லோன் எடுத்து வீடு வாங்கணும் என்னாலும் வாங்கலாம். ரோடு பக்கத்தில் இருக்கும் வீட்டை தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்த விலை, 37 லட்சம் தான் கேட்குறாங்க. இந்த இடத்தில் இப்போது இருக்கும் ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 7 லட்சம் போகுது. 3.5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24.5 லட்சம் வருது. ஆனால் இந்த வீட்டிற்கு இவங்க கேட்கிற ரேட்டு 37 லட்சம் தான். வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகமான வீடு, நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா, சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்கும் நல்ல ஏரியாவில் இருக்கும் வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க.